Back to my channel. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்புத்துறை. ஸோ மார்னிங் வந்து நம்ம பார்த்துருந்தோம் கால்நடை பராமரிப்புத்துறையில் இந்த மாதிரி உதவியாளருக்கான கால் லெட்டர் வந்திருக்கு அப்படின்றத. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது டீட்டெயிலாக வந்து எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்றத. ஸோ குறிப்பு அப்படின்ற சொல்லியிருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் வந்து மைனூட்டாக வந்து பார்த்துட்டே இருங்க. ஸோ குறிப்புன்ற சொல்லியிருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆளறி சான்றிதழ், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இல்லை ஓட்டர் ஐடி எதுவாக இருந்தாலும் ஓகே. ஸோ அதில் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபாக நீங்கள் கையில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஐடி ப்ரூஃபில் நீங்கள் கம்பல்சரியாக எடுத்துகிட்டு போகிறது ஆதார் கார்டு ஜெராக்ஸாக இருக்கட்டும். ஸோ இல்லை ஏதாவது ஆதார் கார்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போங்க. அடுத்தது முன்னுரிமை சான்றிதழ்கள் உட்பட தகுதியான அனைத்து சான்றிதழ்கள் அசல் மற்றும் நகல்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செட்டு வந்து ஜெராக்ஸ் காப்பி எல்லாத்துலேயுமே கேட்குறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு செட்டு ஜெராக்ஸாக வச்சுக்கோங்க. ஒரு செட்டு ஜெராக்ஸில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கொண்டு போகிறீங்களோ original proof, tenth, twelfth, degree certificate, so என்னென்ன உங்கள்கிட்ட இப்போ வரைக்கும் ப்ரெசென்ட்டில் இருக்கோ அது எல்லா டாக்குமெண்ட்டுமே கையில் கொண்டு போங்க. ஏன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலவே ஆகுது. அதனால் நீங்கள் வந்து ப்ரெசென்ட்டில் என்னென்ன குவாலிஃபிகேஷன் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கீங்களோ, டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து என்னென்ன வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து கையில் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி ஒரு செட் எடுத்துக்கோங்க. ஸோ வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் பெரிதாக ஒன்றும் இன்ஃபர்மேஷனில் நேர்காணலுக்கு பயண கட்டணம் எதுவும் வழங்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு உரிய நாளில் உரிய நேரத்தில் ஆஜராக வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரியாக நீங்கள் அவங்க கொடுத்துருக்கிற டைமிங்கில் இந்த இடத்துல வந்து ஆஜராகணுன்றது தான் பெரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் இருக்குது. கரெக்டாக அவங்க சொன்ன ஷெடியூலில் நீங்கள் போய் ஆஜராகிடுங்க. எத்தனை மணி சொல்லியிருக்காங்கன்னா nine thirty to five five ஓ கிளாக்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கில் டெஸ்ட் மேபி வந்து இருக்கும். போன டைமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாடை பிடிச்சி கட்டுறது, அப்புறம் வந்து அந்த மாடை வந்து இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எப்படி பராமரிக்கணும். ஸோ மாடு பிடிச்சி கட்டுற மாதிரினா நீங்கள் வந்து பயந்துட வேணாம். ஸோ ஆல்ரெடி வந்து அந்த இதுக்காகவே வந்து உங்களுக்கு கொடுத்தது தான். ஏன்னா இந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை பராமரிப்பு உதவியாளர். ஸோ கால்நடைகளை பற்றி உங்களுக்கு ஒரு இது இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் இந்த ஒர்க்கை வந்து செய்ய முடியும். ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் செய்கிறதுக்கான கூச்சமோ தயக்கமோ பயமோ இருந்தது அப்படின்னா உங்களால் அந்த பணியை வந்து ஃபுல்ஃபில்லாக செய்ய முடியாது. அதனால் இந்த பணிக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அதுக்கு தேவையான நீடை வந்து ஏற்படுத்திட்டு அந்த இடத்துக்கு போங்க. இப்போவே அருகாமையில் ஏதாவது மாடு வளர்க்குறவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அதனுடைய இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. பேசிக்கான ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எதுவுமே தெரியாமல் தான் இப்போ நம்ம எந்த ஜாபாக இருந்தாலும் அப்ளை பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் தான் அதனுடைய இதை வந்து நம்ம பார்க்குறோம். அதனால் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒரு ஒரு மாடோடைய வளர்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த INTERVIEW பற்றி விஷயத்துக்கு வந்து அடுத்த கட்டமாக போங்க. ஸோ ஏன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு அந்த இன்டர்வியூலையும் யூஸ் ஆகும், நாளைக்கு ஜாபுக்கு போனாலும் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணுமோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமாகவும் இருக்கிற விஷயங்கள், ஸோ பராமரிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான நீங்கள் வந்து பராமரிப்பீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ வெட்டினரி வெட்டினரி கிளினிக் வந்து அந்த மாடு மாட்டுடைய உரிமையாளரோ இல்லை வந்து வேறு யாரும் வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டிவாக இந்த ஹெல்ப்பர் தான் இருப்பாங்க. ஹெல்ப்பர் தான் வந்து டாக்டர்கிட்ட இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறதுன்னு நிறைய ஒர்க் வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு மேலே தான் அந்த லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க. அதில் நிறைய கிரேடு இருக்குது. ஸோ கிரேடு த்ரீ, கிரேடு ஒன்று நிறையா இருக்குது. ஸோ அந்த கிரேடு படி பார்த்தோம்னா இவங்களுக்கு மேலே லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் வருவாங்க அசிஸ்டண்ட்டுக்கு மேலே. ஸோ அதனால் இந்த ஒரு ஸ்டார்டிங் பொசிஷன்லேருந்து நீங்கள் வந்து அடுத்தடுத்த ப்ரமோஷன் அப்படின்ற விஷயத்துக்கும் நீங்கள் வந்து இதில் போகலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கால் லெட்டர், இன்டர்வியூவில் கால் லெட்டர் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். மற்ற மாவட்டத்துக்கும் கூடிய விரைவில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு சில ஒரு ஒரு மாவட்டத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டினியூவாக எல்லா மாவட்டத்துக்கும் வந்துடும். அதனால் இதுக்கு மேலே வந்து ஹோல்டு பண்ண மாட்டாங்க. எலெக்ஷன் பிஃபோராகவே போஸ்டிங்ஸ் வந்து போட்டுருவாங்க. இது வரைக்கும் ஆர்டர் வராத மாவட்டங்களும் கண்டிப்பாக நான் வந்து இந்த ஹாலிடே வந்து முடிஞ்சிச்சு, நாளை தினம் வந்து கண்டிப்பாக கேட்டுட்டு உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். எப்போ வந்து அப்பாயின்மெண்ட் போடுவாங்க, இந்த மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்துக்கு கால் லெட்டர் வந்திருக்கிற இன்ஃபர்மேஷனை கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வராத மாவட்டத்துக்கு கண்டிப்பாக நான் கேட்டு சொல்கிறேன். கூடுதலாக இதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டேன். இந்த கடிதம் நேர்காணலுக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எந்தவித ரெஃபரன்ஸும் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து அமைச்சரை தெரியும், எனக்கு வந்து எம்எல்ஏவை தெரியும், எனக்கு வந்து கலெக்டர் தெரியுன்ற ஒரு ரெஃபரன்ஸ்லாம் நீங்கள் தயவு செஞ்சு கொண்டு போகாதீங்கன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தங்கள் உடைமைகளை தாங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் ஓ கிளாக் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு டே ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இந்த நேர்முக தேர்வில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் மாதிரியான இந்த ஒரு நேர்காணல் அழைப்பு கடிதத்தில் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு ப்ளஸ் வந்து இன்டர்வியூவும் கண்டக்ட் பண்ணுவாங்க. நம்ம முதல் நாள்லேருந்தே என்னென்ன இன்ஃபர்மேஷன் நடக்குதுன்றதை அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ அடுத்தடுத்த நாட்கள் போகும்போது உங்களுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இது நியூஸ் சேனல்லாம் கூட இது வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப மந்த்து ரொம்ப வருஷம் கழித்து இதை திரும்பி வந்து ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. இதே இயரில் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் இதே மந்தில் பிப்ரவரி மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க இன்டர்வியூ இன்டர்வியூவை பரபரப்பாக நடந்துகிட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து இல்லீகலான விஷயத்துக்கு வந்து போனதுனால அதை வந்து ஹோல்டு பண்ணதாக அப்போ இருந்த கால்நடைத்துறை சார்பாகவே வந்து செய்தி வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த முறை அந்த மாதிரிலாம் நடக்காமல் கரெக்டாக வந்து போகணும் அப்படின்றது கால்நடைத்துறையினுடைய இயக்குனர் அலுவலகமும் நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்குது. தொடர்ந்து வந்து பார்க்கலாம். மற்ற மாவட்டத்துக்கும் வந்து இந்த மாதிரி அப்டேட் வந்தது அப்படின்னா நானே வந்து இன்டிமேட் பண்ணுறேன். நேர்காணலுக்கு அழைப்பு கடிதம் உள்ள ஒரு நபர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். ஸோ உங்களுடைய ஹஸ்பண்ட் இல்லை வந்து ரெண்டு லேடிஸாக போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரிலேஷனும் யாராவது கூட வராங்க அப்படின்னா அவங்க வெளியில் தான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கூட்டிகிட்டு போங்க, ஒன்றும் இதில் அதில் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. வெயிட் வெயிட் பண்ணுற மாதிரி இடம் இருக்கும். அதனால் அங்கே வந்து நீங்கள் இருந்துக்கலாம். உள்ள இன்டர்வியூ ஹாலுக்கு மட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்கன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் கூடுதலாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வசிப்பவர் வசிப்பதற்கான அசல் சான்றிதழுடன் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி வந்து உங்களுடைய ஸ்மார்ட் கார்ட்லேயே எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான ப்ரூஃப் அதுவே போதும். இல்லைன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா உடனே வாங்க முடியும்னா அதை எடுத்துகிட்டு போனால் ஆதார் ஐடி ப்ரூஃபே வந்து போதுமானது.
அப்புறம் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு கேட்டிருக்காங்க. அதையும் வந்து கம்பல்சரியாக எடுத்துகிட்டு போயிருங்க. கூடுதலாக இதில் வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், கால்நடையை வந்து பராமரிக்கிறதுல அனுபவம் இருக்கணும், கையால் தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு மாடை கொடுத்து வந்து உங்களை கட்ட சொல்லலாம். இல்லை வந்து அதனுடைய பராமரிப்பை பற்றி அவங்க இருந்து வாட்ச் பண்ணலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் நீங்கள் இந்த ஒரு பணிக்கு வந்து போகிறீங்க. அதனால் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதில் வந்து ஒரு பெஸ்ட் இருக்கும். போன டைம் நடந்த அந்த இன்டர்வியூ எப்படி நடந்ததுன்ற ஒரு வீடியோலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கொடுக்குறேன். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்டர்வியூக்கான கைடன்ஸ் ஃபுல்லாகவே நம்ம சேனலில் இருக்கும். அதே மாதிரி மற்ற மாவட்டங்களுக்கும் கால் லெட்டர் வந்தாலும் எப்போ வந்தாலும் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.